Hi friends, minivlog 81 செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. ஆஃப் இயர்லி லீவ் விட்டதும் போதும், ஸ்நாக்ஸ் செய்யவே நேரம் சரியாக இருக்குது. மக்காச்சோளம் வேக வச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களவே அந்த சோளத்தை உளிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டேன். உளிச்சிட்ருக்குறாங்க. அதை வேக வச்சு இப்போ சாப்பிடணும். வேகமாக வேலை பார்த்துட்ருக்காரு பையன். ஈவினிங் பார்த்திங்கன்னா கோல மாவு வந்தது. கலர் கோலம் வாங்கலான்னு வாங்கிட்டுருக்கேன். ரெட்டு, ப்ளூ, வைலட், க்ரீன், அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர், 5 கலர் வாங்கியிருக்கேன். ஒரு கலர் வந்து 20 ரூபா. இந்த குட்டியூண்டு அலாக்கு தாம்பரமில். உங்கள் ஏரியாலலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். வாங்கினோடனே க்ரீன் கலரை போட்டு உடச்சிட்டு அள்ளிட்டு போயிட்டேன். எவ்வளோ ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கேன் பாருங்கள். நைட் டின்னர் பார்த்திங்கன்னா தோசை ஊற்றிட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. மாங்காய் போட்டிருந்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களாம் சாப்பிட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம். கலர் கோலம்லாம் போடுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள்.